கொடுக்கப்பட்ட தலைப்பு குறிஞ்சித்தேன் கட்டமைக்கும் படுகர் வாழ்வியல். படுகர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லக்கூடிய கோவாவில் ஆரம்பித்து நமக்கு கேரளா வரைக்கும் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. மலையில் வாழக்கூடிய ஒரு 10-15 பழங்குடிகளில் ஒருத்தவங்க தான் படுகர் அப்படின்னு ஒருத்தவங்க. இந்த நாவலை வந்து அவங்க ராஜம் கிருஷ்ணன் எப்போ எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1963இல் கலைமகளில் தொடராக எழுதியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தன்னுடைய கணவரோடு சேர்ந்து அந்த பைக்காரா மின் திட்டத்தில் இருந்ததை பல ஆளுமைகள் குறிப்பிட்டதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்களுடைய இரண்டாவது நாவல் இது. முதல் நாவல் சுதந்திர ஜோதின்னு 1948இல் எழுதியிருக்காங்க. இது 63இல் வந்திருக்கு. இந்த நாவல் வந்து வரும்போதே கவனத்திற்கு உண்டாயிருக்கு. மூவா வந்து முன்னுரை எழுதி கொடுத்துருக்காரு. பின்னாடி நா. சஞ்சீவி இதற்கு விரிவான உரையெல்லாம் எழுதியிருக்காரு. இந்த கதையினுடைய அமைப்பை சொல்லிட்டு ராஜம் கிருஷ்ணன் இதில் என்னவா ஒரு எழுத்தாளராக அந்த ஒரு இனக்குழுவை எழுதியிருக்காங்க. நமக்கு வந்து இந்த மானுடவியல் வந்தது, இனவரைவியல் இதெல்லாம் மிக பின்னாடி தான் பேச ஆரம்பித்தோம். இன்னும் சொல்லப்போனால் கோபல்ல கிராமம்லாம் வந்த பிறகு தான். ஆனால் இவங்க 1963லேயே கிட்டத்தட்ட நீலகிரியில் வாழக்கூடிய ஒரு 4-5 பழங்குடிகளை மையமாக வச்சுக்கிட்டு அதில் படுகருடைய வாழ்வியலை பேசக்கூடிய கதை தான் இது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பெரும்பாலும் அவங்க வந்து தனக்கு பாதித்த அல்லது ஒரு கருவை எடுத்துக்கிட்டு அந்த களத்தில் போய் தங்குறது, அதை வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் டாக்கோ ஃபிக்ஷன் சொல்லி உலகம் முழுக்க அதுக்கு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆவணத்தை வச்சுக்கிட்டு ஒரு கதையை எழுதுறது. இப்போ ஆனந்த பிள்ளை குறிப்புகளை வச்சு வானம் வசப்படும்னு எழுதுனா அதை வந்து நம்ம டாக்கோ ஃபிக்ஷன்னு படிக்கணும், வாசிக்கணும் அப்படின்லாம் இப்போ அதற்கு ஒரு நாவலில் ஒரு இலக்கண வகையெல்லாம் ஸ்டாலின் கூட அதை குறிப்பிட்டு பேசினார்னு நினைக்கிறேன். இப்போ தான் அதெல்லாமே வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அதை வந்து அவங்க பின்பற்றி இருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இது என்ன, இதோ கதையோட மையம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக்காரா மின் திட்டம் அப்படிங்கிறது ஊட்டியிலேருந்து கூடலூர் போகிற பாதையில் பைக்காரா ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அங்கே ஒரு அணைக்கட்டு 1930களில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதோட பிற்பகுதியில் மின்சார திட்டமும் நடக்க ஆரம்பிக்குது. கீதா மேடம் சொன்னது மாதிரி நேரு காலத்தில் எல்லா அணைக்கட்டுகள்லையும் இந்த திட்டத்தை அவங்க அமுல்படுத்துகிறாங்க. இந்த ஒரு 60 ஆண்டு காலகட்டங்களில் நீலகிரி மலை என்னவாக இருந்தது, எப்படியெல்லாம் அங்கே வந்து நவீனமயம் வந்துச்சு, இதை அவங்க வந்து ஒரு பெண் எழுத்தாளர்ன்றதை தாண்டி அதை வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவங்க சொல்லும் போதும் நான் படுகர் இனக்குழுக்களை சந்தித்து ஆராய்ச்சி செய்து தகவல்களை தேடி தொகுத்து கொண்டு எழுதினேன் அப்படின்னு தான் அதை சொல்கிறாங்க. அந்த வகையில் குறிஞ்சித்தேன் நாவல் வந்து தமிழக நாவல் வரலாறில் ஒரு முக்கியமான நாவல்னு தான் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். குறிஞ்சித்தேன் அவங்க அதோட நாவல் வடிவமே பார்த்திங்கன்னா 5 பகுதியாக வச்சுக்கிட்டாங்க. முதல் குறிஞ்சி, இரண்டாம் குறிஞ்சி. குறிஞ்சி பூன்றது ஒவ்வொரு 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூ பூக்கக்கூடியது. அப்போ 5 12 60 ஆண்டு, கிட்டத்தட்ட 1930லேருந்து 1960 வரைக்கும் அந்த 60 வருஷ காலகட்டத்தில் ஒரு 3 தலைமுறைகளை எடுத்துக்கிட்டு அது எப்படியெல்லாம் அது மாறுது அப்படிங்கிறது தான் அந்த நாவலோட அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணன், ரங்கன், ஜோகி இந்த 3 பேர் தான். இந்த 3 பேரும் சிறுவர்களாக எருமை மந்தைகளை மேய்க்கக்கூடியவங்களாக முதல் பகுதி தொடங்குகிறது. அப்போ இந்த படுகர்கள் யார் அப்படிங்கிறதையும் நம்ம வாசகர்களுக்கு அவர் மிக எளிமையாக சொல்லிட்டு போயிடுறாரு. குறிப்பாக திப்பு சுல்தானோட ஆட்சிக்கு பின்னாடி லிங்காயத்துகள்லாம் நாவலுக்குள்ளே வர்றாங்க. படுகரில் சிலர் லிங்காயத்தாக இருக்கிறத பற்றிய குறிப்புகள்லாம் வருது. அப்படி பார்க்கும்போது 12ஆம் நூற்றாண்டில் தான் அந்த லிங்காயத்துகளுடைய பரவல் இருக்குது. அதனால் 13ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி இவங்க மைசூர் பகுதியிலிருந்து இங்கே என்ன செஞ்சுருக்கலாம், இங்கே வந்திருக்கலாம்ன்ற குறிப்புகள் கிடைக்கிது. எட்கர் தர்ஸ்டனோட தென்னிந்திய குலங்களும் குடிகளும் நிச்சயமாக ராஜம் கிருஷ்ணன் என்ன செஞ்சுருக்க முடியும், வாசித்திருக்க முடியும், பார்த்துருக்காங்கன்ற குறிப்புகளையும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்படி அங்கேருந்து ஆயிரக்கணக்கான எருமை மாடுகளை பற்றி கொண்டு வந்து ஊட்டி மலை, நீலகிரி மலை முழுக்க இருக்க பகுதிகளில் மேய்ச்சல் நிலங்களில் அவங்க குடியமர்றாங்க. இதில் தான் முதல் குறிஞ்சி கதை தொடங்குகிறது. அப்படி வந்த தலைமுறையோட ஒரு பிரிவினர் தான் இந்த கிருஷ்ணன், ரங்கன், ஜோகி அப்படிங்கிறவங்க. இந்த எருமை மந்தைகளை எங்கே மேய்க்க முடியும்னு பார்த்தீங்கன்னா பெரிய குன்றுகளில் தான் மேய்க்க முடியும். அதோட சரிவுகளில் இவங்க குடில்கள் அமைத்து தங்கிக்கிறாங்க. 6 மலைகளில் மரகத மலை, மூக்கு மலை, மணிக்கல், தேன்மலை, இன்னும் ஒரு 2-3 மலை. இதில் வந்து அவங்க குடியேற்றங்கள், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள் என்னெல்லாம் இருக்குது, சாமை, கேழ்வரகு, கோரக்கிழங்கு, இது மாதிரியான சின்ன சின்ன விவசாயங்களை பயிரிடுறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, தேயிலை கிடையாது, காஃபி கிடையாது. ஆங்கிலேயர்கள் சில அதிகாரிகள் மட்டும் ஊட்டியில் தங்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கிறது. பன்றி, மான் கிழங்குகளை தோண்டாமல் இருக்க இரவு நேர தீப்பந்தங்களோட பரணமைத்து காவல் காக்கக்கூடிய காவல் முறை இருக்குது.
காடுகளோட அந்த பகுதிகளில் அவங்களுக்கு வந்து எருமை தான் எல்லாமே இருக்குது. 1000 பொன் கொடுத்து ஒரு பெண்ணை திருமணம் எடுக்கிறத விட 1000 எருமை வச்சுருக்கவனுக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறது உயர்ந்ததுன்னு அவங்க பாட்டி தான் இந்த கதையை சொல்கிறாங்க. உங்களுக்கு கோபல கிராமத்தில் அந்த பாட்டியை அவர் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த இதில் அந்த ஹெத்தை அம்மான்னு சொல்லி அந்த பாட்டி தான் கிருஷ்ணனுக்கு அந்த கதையை சொல்லுது. எப்படி இந்த இடப்பெயர்ச்சி இருந்துச்சு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் அதில் வருது. அப்போ இவங்களுக்கு இந்த மேய்ச்சல் நிலமோ இந்த விவசாயமோ இதை ஒட்டி பால் மனைன்னு சொல்லி வீட்டோட பின்பகுதியில் நம்ம தொழுவம்னு சொல்லுவாங்க மதுரை பக்கம், அது மாதிரி பட்டின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான அதை வந்து ஒரு புனித பகுதியாக அவங்க வச்சுருக்காங்க. அதை வந்து மூங்கில் பெரிய பெரிய மூங்கில் குழாய்களில் பால்களை பீச்சுறாங்க. ஆயிரக்கணக்கான கறவை பசு மாடுகளை பீச்சணுன்னா அவங்களுக்கு வந்து கை வந்து எப்படி காய்ச்சி இருக்கணும், இதற்காக சூடு வைக்கிற ஒரு வழக்கம் அந்த இனக்குழுவில் இருக்குது. இதெல்லாம் அவங்க கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. ராஜம் கிருஷ்ணன் கையில் இந்த தோல் பகுதியில் அப்போ அந்த வலி இதெல்லாம் வரக்கூடாதுன்னு என்ன செய்கிறாங்க, அவங்க சூடு போட்டுக்கிட்டு தான் அந்த நூற்றுக்கணக்கான மாடுகளில் அவங்க என்ன செய்கிறாங்க, பால்களை பீச்சு மண் கலயங்களில் வச்சு அங்கங்கே சுமந்து கொண்டு போய் அதை பண்டமாற்று செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து அங்கே வந்து என்ன செய்யுது இருக்குது. இன்னொன்று, இரவு நேரங்களில் ஒரு பெரிய தட்டில் தான் நான் என்ன பேச விரும்புகிறேன்னா, ராஜம் கிருஷ்ணன் ஒரு ஆளுமை எப்படி ஒரு மலைவாழ் ஒரு இனக்குழுவை எப்படி அவங்களோட கல்ச்சருக்குள்ளே ட்ராவல் ஆகுறாங்க, அதுதான் எனக்கு இந்த நாவலில் நான் முக்கியமாக பார்த்தேன். ஏன்னு சொன்னால் தமிழில் வந்த முதல் பழங்குடி நாவல் அப்படின்னா அது குறிஞ்சித்தேன் தான். உறுதியாக அதை சொல்ல முடியும். 60க்கு முன்னாடி ஒரு இனக்குழுவை பற்றி வந்த நாவல்கள் எதுவும் இருக்கிறது மாதிரி தெரியல. ஒரு கல்ச்சுரல் லேண்ட்ஸ்கேப்புக்குள்ளே ராஜம் கிருஷ்ணன் எப்படியெல்லாம் ட்ராவல் ஆகிருக்காங்கன்ற பகுதி மட்டும்தான் நான் வாசித்தேன். அதை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். இப்போ இவங்க வந்து இரவு நேரத்தில் எல்லா வீடுகள்லையும் தீப்பந்தங்கள் தான். அவங்க வந்து நெகிக்கோல்னு ஒரு தீக்கோல் வச்சு தான் அவங்க வந்து அதை இது பண்ணுறாங்க. மந்தைகளை கண்காணிப்பு முறைகள் இருக்குது. மேய்ச்சல்களில் குளிரும் பனி அதிகமாகும் போது அந்த மலை சரிவுகளில் ஒரு 3 மாதத்திற்கு அந்த மழை பனி கொட்டும் போது சில பகுதிகளில் அடைஞ்சு வச்சிடுறது, மலைகளுக்குள்ளே ஒரு சரிவில் அடைஞ்சு வைக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் பார்க்குறோம். நமக்கு பின்னாடி ஏக்நாத் அதை கிடைகாடுன்னு விரிவாக ஒரு நாவலாக எழுதுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பால் தான் அவங்களோட எல்லா பண்பாட்டுக்குள்ளேயும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் ஒரு இளைஞன் வந்து வயசுக்கு வந்துட்டான், தொழிலுக்கு வரணும்னா அவனுக்கு வந்து மேலாடை புது ஆடைகள் எல்லாம் எடுத்து ஒரு பால்மனையில் போய் மூத்த பெரியவர் ஒருத்தர் அந்த ஹெனோன்னு சொல்லக்கூடிய அந்த மூங்கில்ல பாலை பீச்சு இந்த தம்பிக்கு கொடுப்பாரு. அவன் பீச்சு அவன் அந்த வாழ்க்கையை அவன் தொடங்குறான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு தான் கதை தொடங்குது. ரங்கன் வந்து அதில் தான் கதையை தொடங்குறான். ஒரு இளைஞன் வந்து பெரியவன் ஆயிட்டான்றதுக்கு இதுதான். வீடு முழுக்க பால் தெளிக்கிறது, பொங்கல் வைக்கிறது, அன்னைக்கு பெரிய விருந்தேவும் அந்த பால் மனையில் நடக்கிறது. அப்போ ஒரு எருமை மந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு சமூகம் வந்து ஒரு நீலகிரின்ற ஒரு மலையை எப்படி அதை எதிர்கொள்கிறாங்க. அதே மாதிரி இறந்தவருக்கு அல்லது சாக போகிறவருக்கு வந்து துண்டை வாயில் வச்சு பாலை வந்து ஊட்டக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சேனை தொட்டு வைக்கிறது, எருமை பாலை தான் சேனை தொட்டு அவங்க வைக்கிறாங்க. நம்ம ஊரில் நீ என்னடா எருமை பால் குடித்து வளர்ந்தியான்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே வந்து என்னது, இப்போ இந்த வட்டார நாவல்களில் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கடல் புறத்தில் புலோமிக்கு கடல் நீரை சேனையாக தொட்டு வைப்பாங்க. ஏன்னு சொன்னால் அந்த கடல் அலையை அடிக்கக்கூடிய அந்த கடலை அவள் எதிர்கொள்ளணும், அதில் வர்ற மீனவனை அவள் எதிர்கொள்ளணுன்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கானகனில் வந்து பளியர்கள் தேன் தொட்டு வைக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சேனை அப்படிங்கிறது அது என்னவா அந்த வட்டாரத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த முதல் குறிஞ்சி முழுக்க அவங்களுடைய இடப்பெயர்ச்சி, ஹெத்தப்பா அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய முன்னோர் வழிபாடு, அவங்க இயற்கையை வழிபடக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. காடு, மரம், மலை, ஆறு இதெல்லாம் அவங்க வழிபடக்கூடிய தன்மைகள். ஹெத்தப்பா கோயில் வெறும் குடிசையாக இருக்குது. அங்கே ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அந்த கல் மேலே ஏறி நின்று பார்த்தாலே தங்களோட குடில்களுக்குள்ளே தூரத்துலேருந்து யார் வராங்களான்னு பார்க்கக்கூடிய ஒரு இது இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ஆடைகள், கம்பளிகள் போட்டு இருக்கிறது, வட்டமாக அவர்கள் நடனம் ஆடக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே அங்கே வந்து பேசப்படுது. அதே மாதிரி விவசாயத்தையுமே வந்து அவங்க கூட்டம் கூட்டமாக தான் சாமையோ கேழ்வரகோ அறுவடை செய்யணும். அறுவடை செய்து அந்த சாமிக்கு மொத்தமாக தான் படையல் வைக்கணும். இடையில யாரும் அறுக்கவும் கூடாது, அதை வந்து பயன்படுத்தவும் கூடாது. அப்படி யாருக்காவது உணவு இல்லை, தானியம் தீந்து போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு கூடையில் அதை என்ன செய்வாங்க, அந்த சாமை கிழங்கு இதெல்லாம் போட்டு அவங்க இரவு நேரத்தில் அந்த வீட்டில் போய் அந்த இனக்குழுவிலேருந்து ஒருத்தர் வச்சுட்டு வந்துடுவாங்க. யார் வீட்டில் தானியம் இருக்கோ, யார் வீட்டில் கிழங்கு நிறைய இருக்கோ ஒரு கூடையில் வச்சு யார் உணவு இல்லாத வீடுகளில் வச்சுட்டு வச்சுட்டு வந்துடுற இந்த மாதிரியான சடங்குகள் எல்லாமே பேசப்படுது. ஆக படுகர்களுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த தன்மையிலிருந்து கிருஷ்ணன் வந்து லவ்டேலுக்கு அல்லது கீழே ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு படிக்க போகிறான். ரங்கன் வந்து இருக்கிற இந்த பால் பண்ணையில் என்னை பால் பீச்சை விட போகிறீங்கன்னு கோவப்பட்டு ஊட்டிக்கு போகிறான்.
ஜோகி வந்து பாரம்பரிய பூசாரியத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஹெத்தப்பா கோயிலுக்கு போகிறான். இதோட முடிஞ்சிருது. ரெண்டாவது பகுதி முழுக்க உங்களுக்கு ஊட்டி என்னவா மாறுது, அங்கே வந்து ஆங்கிலேயர்கள் எப்படி அங்கே வர்றாங்க, ஊட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படியெல்லாம் அங்கே வந்து பால் பண்ணைகள் வருது, பங்களாக்கள் வருது, ஹோட்டல்கள் வருது, ஊட்டிக்கு மின்சாரம் பைக்கராலேருந்து எப்படி வருது, ரங்கன்றவன் ஒரு மாடனாக ஒரு காலனியத்தை எப்படி எதிர்கொள்கிறான், லவ்டேல் பள்ளிக்கு போய் படிச்சுட்டு திரும்ப வர்றவன் ஒரு சுதந்திர போராட்டத்தை, காந்தியத்தை அல்லது நாட்டு விடுதலையோட கிருஷ்ணன் வந்து திரும்ப ஹட்டி, இவங்க வாழக்கூடிய இடத்துக்கு பேர் ஹட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஹட்டிக்கு வர்றான். அடுத்த பகுதியில் 3 பேரும் திரும்ப ஒரு குறிஞ்சி முடிஞ்சு ரெண்டாவது குறிஞ்சிக்கு வந்துடுறாங்க. அவங்க அவங்க நாவலை வந்து அப்படி வடிவமாக கட்டமைச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ 2-3 பேருமே இளைஞர்களாக வர்றாங்க. 3 சித்தாந்தத்தோடு வரான். பூசாரியத்தை கை விட்டுறான் ஜோகி, விட்டுட்டு தன்னோட காட்டையும் வேளாண்மை விவசாயத்தையும் பெருக்கணும் அப்படின்னு வரான். ரங்கன் வந்து நிலங்களை பூரா வாங்கணும், ஊட்டியில் இருக்கிறது மாதிரியே சந்தை, கடை, ஹோட்டல் கட்டுறது இதெல்லாம் பார்த்து அவன் ஒரு மாடர்னிட்டிக்குள்ளே வாரான். ஆனால் அதை சுரண்டல் வடிவமாக வாரான். இது இந்த பகுதியை நம்ம பார்க்க முடியும். இது ரெண்டாவது பகுதியாக இருக்கிறது. மூணாவது பகுதியில் அவங்கள 3 குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கக்கூடிய கலவரங்கள், சண்டைகள், பாருன்னு ஒரு முறைப்பெண்ணோட இந்த 3 பேரில் யார் திருமணம் செய்கிறது, யாருக்கு உரிமை இருக்குன்றதில் இந்த 3 குடும்பங்கள் பிரியுது. இந்த 3 குடும்பத்தை மையமாக வச்சு ஹட்டி முழுக்க என்ன செய்யுது, பிரிகிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கிடையில் அவங்க வந்து மற்ற இனக்குழுக்களையும் எழுதுகிறாங்க. அது ராஜம் கிருஷ்ணனுடைய ஒரு அட்டகாசமான விஷயம் நான் சொல்லுவேன். குறிப்பாக தோடர்கள், கோத்தர்கள், குறும்பர்கள், இவங்க 3 பேருக்கும் படுகர்களோட என்ன உறவு இருக்குது. அப்போ படுகர் வந்து குறும்பர்களுக்கு பயப்படுறாங்க. ஆளு குறும்பர்கள் முழுக்க என்ன செய்கிறாங்கன்னா கோட்டு உருவங்களையும் குகைகளுக்குள்ள செய்வினையும் சூதும் மந்திரமும் வச்சு பல படுகர் மூதாதையர்களை கொன்று விட்டான், ஏவல் காய்ச்சல்னே ஒரு பில்லி சூனியத்தை வச்சு விட்டான் அப்படின்னு இந்த குலம் பூரா என்ன செய்யுது, குறும்பர்கள் மேலே கடுமையாக பயமும் இருக்குது. அவங்ககிட்ட அவங்களுக்கு நிலம் கொடுக்குறாங்க, தானியம் கொடுக்குறாங்க, எரும மாடுகளை கொடுக்குறாங்க. ஒரு கல்ச்சுரல் காம்ப்ரமைஸை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. குறும்பர்களுடைய நிலங்கள் தான் இது அப்படின்ற ஒரு பிரச்சனையும் அதுக்குள்ளே இருக்குது. கோத்தர்கள்ன்றவங்க இசைக்கருவிகள் இசைக்கவும் படுகர்களோட எல்லா சடங்குகள்லையும் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க கலந்துக்கிறாங்க. குறிப்பாக அது திருமண சடங்காக இருக்கட்டும் அல்லது இறப்பு சடங்காக இருக்கட்டும், ஒவ்வொரு சடங்கும் கோத்தர்கள் இல்லாமல் நடக்கிறது இல்லைன்றிருக்கு. தோடர்கள் தோட்டங்களில் வேலை செய்கிறவங்க. இப்போ இந்த 4 குழுவுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய உறவும் கொடுக்கல் வாங்கலும் பண்டமாற்றம் இதை வந்து இடையில இடையில அவங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மூன்றாவது பகுதியில் இந்த உறவு சிக்கல்கள் ஆகிறது. இந்த 3 தலைமுறைகளும் 3 நோக்கங்களோட ஹட்டிக்கு வருது. கிருஷ்ணன் வந்து பெட்டிஷன் போட்டு பள்ளிக்கூடத்தை கொண்டு வர்றான், தார்ச்சாலையை கொண்டு வர்றான், பிள்ளைகளுக்கு இலவச கல்வி வரணும், ரேஷன் வரணும், கொடி எடுத்து கதர் கொடி எடுத்து மக்களை என்ன செய்ய ஆரம்பிக்கிறான், திரட்ட ஆரம்பிக்கிறான். டீ எஸ்டேட்டுகள் பரவ ஆரம்பிக்குது. ஊட்டியில் கிளப்பு கடைகள் வர ஆரம்பிக்குது, சினிமா தியேட்டர் வருது. இது எல்லாமே இந்த படுகர்கள் வாழக்கூடிய மலைகளுக்கு எல்லா பக்கமும் வருது. அப்படி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய படுகர் இனக்குழுக்கள் யாரெல்லாம் தேயிலை தோட்டம் காஃபின்னு அந்த ஆப்ஷன் போனானோ அவன் வசதி வாய்ப்பு ஒரு பணக்கார வர்க்கமாக மாறுறான். அதை மறுத்து கிழங்கும் சாமை கேழ்வரகு விவசாயம் பண்ணுறவன் இன்னொரு பகுதியாக மாறுறான். இதுகளுக்குள்ள காலனியம் உள்ளே வருது, துறைமார்கள் வர்றாங்க, புரோக்கர்ஸ் வராங்க, நிலங்களை வாங்குறாங்க, மலை சரிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அரசு கையகப்படுத்துது, குன்றுகள் குறையுது, எருமை மேய்ச்சல் மந்தைகள் குறைய ஆரம்பிக்கின்றன, ஹட்டிக்கு பள்ளிக்கூடம் வர ஆரம்பிச்சிருது. இப்படி ரெண்டு விஷயமே பேரலாக அதை மூணாவது குறிஞ்சி, நாலாவது குறிஞ்சி, 4, 5 குறிஞ்சி அந்த பகுதிகள் முழுக்க ஒரு மலை வந்து மாடர்னைசேஷன் ஆகும்போது அங்கே என்னெல்லாம் இனக்குழுக்கள் மாறுது, அதில் இருக்க நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்காக இவங்க வந்து மாடர்னிட்டி அப்போசிட் பண்ணி எழுதலை. டெவலப்மெண்ட் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது அந்த குண்டாறு அந்த மலைகள் எல்லாம் யாருக்கு சொந்தமாக மாறுது? மலையாளிகள் முழுக்க வந்து நிலங்களை வாங்க ஆரம்பிச்சிடறாங்க. கொங்கு பகுதி கவுண்டர்கள் வந்து நிலங்களை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ குறும்பர்கள்ட்ட இருந்தது, கோத்தர்கள்ட்ட இருந்தது, தோடர்கள்ட்ட இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்ய ஆரம்பிக்குது, ஆங்கிலேயர்கள்ட்டையும் பிற பகுதியினர்கிட்டையும் மாறுது. அதை அந்த விஷயங்களை எதிர்கொண்ட படுகர் குடிகள் அவங்க வந்து பணக்காரர்களாகவும் ஒரு நிலம் உடையவர்களாகவும் மாறிடுறாங்க.
அது தெரியாதவங்க அல்லது கல்விக்குள்ளே வராதவங்க அவங்க அதே நிலங்களில் கூலிகளாக மாறுறாங்க. குறிப்பாக தோடர்கள், கோத்தர்கள், குறும்பர்கள் இன்னும் நிலைமை மோசமாயிருது. படுகர்களில் ஒரு பகுதியினர் ஒரு 40% பேர் தேயிலை தோட்டங்களுக்கு அடாப்ட் ஆயிடுறாங்க. எனக்கு வந்து இதில் பெரிய ஆச்சரியம், இவங்க இந்த ஒரே இனக்குழுக்குள்ளே இருக்க இருவேறு முரண்பாடுகள் எப்படி ஒரு டெவலப்மெண்ட்டில் நடக்குதுன்றதை கிராஸ் பண்ணுறாங்க. அதுதான் நீங்கள் மண்ணகத்து பூந்தொழிகளில் குறிப்பாக உசிலம்பட்டி வட்டாரங்களில் சிசு கொலையை மையமாக வச்சு அவங்க எழுதும்போது அதில் வந்து அவங்க முக்கியமான ஒரு காரணம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வைகை டேம் வந்து 1955 கட்டப்படுது. அதுக்கு முன்னாடி இங்கே 8 நாடு 24 உபகிராமம் இந்த வாழ்க்கையை வாழ்கிற இவங்ககிட்ட என்னது இல்லை, அந்த குழந்தை சிசு கொலை இல்லை. இந்த வைகை அணையிலேருந்து தண்ணீர் வந்து எப்படி அதே இனக்குழுவில் ஒரு பகுதிக்கு போகும்போது அந்த இனக்குழு வந்து என்ன செய்யுது, ஓரளவுக்கு தண்ணி பாயிற நிலங்களில் இருக்கிறவங்க வசதியும் வாய்ப்பும் கூடும்போது அங்கே போகிற திருமணமாகி போகக்கூடிய பெண்கள் வசதி வாய்ப்பாக நல்லா கட்டி கொடுத்து வாழ முடியுது. அந்த குழு வந்து மற்ற பெண் இங்கே வரும்போது வரதட்சணையோடு வரணும், நாங்கள் இவ்வளோ வசதி வாய்ப்பாக இருக்கோம், இவ்வளோ கல்வி இருக்குது, இப்படி ஒரு ரெண்டு வேறுபட்டதை வந்து அவங்க அந்த மண்ணகத்து பூந்துளிகளில் எழுதுகிறாங்க. அது இப்படி ஒவ்வொரு பகுதியையுமே அவங்க வந்து இப்படி ஒரு பார்வை அவங்களுக்கு தோன்றுவதற்கு முக்கியமாக அவங்ககிட்ட இருந்த அந்த இடதுசாரி சித்தாந்தம் வந்து அவங்கள அங்கே நடக்கக்கூடிய அந்த மண்ணை, மக்களை, அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிற வைக்கிது. இன்னொன்று, ஹட்டிக்குள்ளே காலரா பரவுது, வீடுகள் தோறும் எலிகள் செத்து விழ ஆரம்பிக்கின்றன. சம்ஸ்காரா நாவல் நம்ம படிச்சிருப்போம். அந்த பிளேக் நோய் பரவும் போது அங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைமுறைக்கு இளைய தலைமுறைக்கும் பெரிய சண்டை நடக்குது. மூத்த தலைமுறை வந்து அம்மனுக்கு வந்து சேவல் அடிக்காததான் காரணம்னு சொல்லி நிற்கிது. இளைய தலைமுறை பூரா டாக்டர்களை கூப்பிட்டு வந்து தடுப்பூசிகளை என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்க, போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து நவீனத்துக்கும் பழமைக்கும் ரெண்டுக்கும் ஒரு முரணும் மோதலும் இருக்குது. நோய் பரவும் போது கிறிஸ்தவ மதமும் உள்ள பரவ ஆரம்பிக்குது. பரவ ஆரம்பிக்குதுன்னா மருத்துவம் உதவி. உட்டுன்னு ஒரு அம்மையாரை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க. அந்த அம்மையார் வந்து என்ன செய்கிறாங்க, நம்ம நீலகிரி மலை முழுக்க போய் தடுப்பூசிகள் போட்டு அந்த இனக்குழுக்களை காப்பாற்றுவதை பற்றிய செய்திகள் இருக்குது. ஆக இந்த மாதிரி இப்படி போகும்போது அடுத்து நடக்கக்கூடியது எல்லாமே என்ன ஆகுதுன்னா, முதல்ல விவசாயம் காலியாயிருது, எருமை மந்தை காலியாயிருது, டீ எஸ்டேட், தேயிலை, காஃபி, உங்களுக்கு டீ ஃபேக்ட்ரிகள், இது எல்லாம் தொழிலாளிகள் வர்க்கம் என்ற ஒன்று உருவாகி விடுகிறது. அப்போ அங்கே வந்து கடைசியாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க நாயர் கடைகளில் கிராம்ஃபோன் ஒலிக்கிறது, பைக்காரா மின் திட்டத்தில் அங்கே வந்து ஊட்டியில் எல்லாருமே ஊட்டி பவனில் இனக்குழுக்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக அவங்க எழுதியிருக்காங்க. கலோனியம் அல்லது இந்த மாடர்னைசேஷன்றது மூவரையும் மூணு பாதையில் கொண்டு போகிறத அவங்க வந்து மைய ஓட்டமாக வச்சுருக்காங்க. கிருஷ்ணன் வந்து சுதந்திர போராட்டமும் கதர்கொடியுமா இருக்கான். ரங்கன் வந்து காலனியத்தை பயன்படுத்தி சுரண்டலும் ஏமாத்துறதும் பணப்பயிர்களை இது பண்ணுறதும் எல்லைக்கல் ஊண்டி நிலங்களை பிளாட்டை போடுறதும் அந்த மாடர்னைசேஷன் வழியாக அவன் என்னவா மாறுறான். ஜோகி வந்து அவன் முழுக்க பாரம்பரிய விவசாயத்தை நம்பி கடைசியில் செங்கொடி ஏந்தி அந்த தொழிற்சாலைகளுக்கு எல்லாம் நிறைய பெரிய போராட்டங்கள், உரிமைக்காக இடதுசாரிகள் பெரும் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. கதையோட இறுதி பகுதியில் கிருஷ்ணன் கிருஷ்ண கவுடராக இருக்கிறார், ரங்கன் ரங்க கவுடராக மாறுகிறார், ஜோகி ஜோகி கவுடராக மாறுகிறார். இவங்க அந்த மூன்றாம் தலைமுறையோட அடுத்த பிள்ளைகள் பொறியியல் படிச்சிருது. அவன் வந்து ஜோகியோட பையனாக இருக்கான். கிருஷ்ணனோட பேத்தி ஒரு பொண்ணு ஒரு விஜயான்னு நினைக்கிறேன், இவன் வந்து நஞ்சன் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் பேருந்தில் போகும்போது மூத்த தலைமுறை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க காதலிக்க தொடங்குகிறார்கள். என்ன இப்படி நம்ம பாரம்பரியமாக சண்டை போட்டு கிடக்கமே, எப்படி நம்ம ஒன்றும் இல்லை பழனி போய் பழனி முருகன் கோயிலில் போய் நம்ம கல்யாணத்தை முடித்து நம்ம என்ன செஞ்சிருவோம், செட்டில் ஆயிடுவோம்னு சொல்லும்போது அந்த நாவல் கதை முடிந்து விடுகிறது. மாடர்னைசேஷனையும் அவங்க உள்வாங்கியிருக்காங்க, இனக்குழுக்களையும் உள்வாங்கியிருக்காங்க. சடங்குகள் எல்லாமே அற்புதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக இறப்பு சடங்கு வந்து 7 சப்பரம் செய்கிறதுன்றது படுகா இனக்குழுவில் ரொம்ப முக்கியமான ஒன்று. மூங்கில், அந்த மரங்கள், இயற்கையிலிருந்து கிடைக்கிற ஒவ்வொரு அடுக்கடுக்காக வச்சு நீங்கள் வந்து ஆங்கிலேயர் ஆவணங்கள் அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் முகநூலில் பார்த்துருக்கலாம். அப்போ அந்த வட்டாரத்தில் கிடைக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டு, ஏன்னா தமிழகம் முழுக்கவே வந்து சாவு சடங்கு ரொம்ப முக்கியமானது. இந்த இறப்பு சடங்கும் பாடை கட்டுறதும், காளிங்கன் ஒரு நண்பர் ஒருத்தர் அதை பற்றி எழுதியிருப்பார். ஒவ்வொரு சாதியும் எப்படி அந்த வட்டாரத்தில் விளையிற தானியம், தாவரங்கள், நம்பிக்கை, இனக்குழுவுக்கான முடிவுகள், எதிர்காலம், இதை வச்சு எப்படி பாடை கட்டுறாங்கன்னு அதில் அவர் எழுதுவார். இதில் அந்த சப்பரத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அடுக்குக்கும் ஒரு காரணம் இருக்குது. கல்யாணமும் அதே மாதிரி தான். ஆற்றுக்கு போகிறது, ஒரு குடத்தில் தண்ணீரை விடுறது, இப்படி இது சம்மந்தமான நிறைய தகவல்கள் சேகரித்திருக்கிறார்கள்.
இந்த நாவல் நாம் எல்லாம் கோபல்ல கிராமத்தில் தான் தமிழ் இனக்குழு பற்றிய நாவல் தொடங்குகிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். மாண்டவியல், இனவரைவியல் எல்லாம் ரொம்ப பின்னாடி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது எனக்கு என்னவோ தவறுன்னு தோணுது. கொஞ்சம் முன்னாடியே குறிஞ்சித்தேனில் நம்ம என்ன செய்ய முடியும், ஆரம்பிக்க முடியும். ராஜம் கிருஷ்ணன் குறித்து நல்ல பதிப்புகள், உரையாடல்கள், நூல்கள் தமிழகம் முழுக்க வந்துக்கிட்டு இருக்கு. சாகித்ய அகாடமி அதை நூற்றாண்டு விழாவாக மாற்றி இருக்கிறது. அந்த வகையில் பேராசிரியர் அரவிந்தன் ஐயா, நண்பர் ஞா குருசாமி, அன்பு ஃபாதர், இதுவரை என்னோட உரையை கேட்ட உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.